Salem தாதாப்பட்டி கேட்டை சேர்ந்தது ஸ்ரீ சக்தி காளியம்மன் திருக்கோயில். இந்த கோயில் உருவானது தொண்ணூத்தஞ்சு வருஷங்கள் ஆகுது. தொண்ணூத்தஞ்சு வருஷம் தானா தோன்றிய காளியம்மன் தான். இந்த காளியம்மனுக்கு வேற எங்கும் பூ வாங்கி போட மாட்டாங்க. பூச்சாட்டுங்கிறது உள்ளூர் மக்கள் தான் பூச்சாட்டுக்கு பூ போடுவாங்க. சேலம் மாரியம்மன் கோயில்ல சில கோயில்களுக்கு பூ வாங்குவாங்க. அது மாதிரி இந்த கோயில்ல இருந்து கந்தூர், ஆட்டம்பட்டி, மல்லூர் இங்க வந்து பூ வாங்கிட்டு போவாங்க. இந்த கோயிலோட சிறப்பு. இந்த கோயிலுக்கு முதல் முதல்ல சமயபுரம் மாரியம்மன் அருளால ஒரு குழந்தை பாக்கியம் கிடைஞ்சது. அது இன்னைக்கு இருநூத்தி நாற்பது குழந்தை பாக்கியமா இந்த ஒவ்வொரு ஆண்டும் வளர்ச்சி அடைஞ்சு இருக்குது. இந்த கோயிலோட வளர்ச்சி புத்திர பாக்கியத்துக்கு சிறந்தது. அந்த பக்தர்களுக்கு புத்திர பாக்கியம் வேண்டி வருவதற்கு புத்திர பாக்கியம் நிச்சயம் உண்டு. அதுதான் இந்த கோயிலின் சிறப்பு. இந்த முதல் பதினைஞ்சு நாளைக்கு பூச்சாட்டு, முதல் செவ்வாய்க்கிழமைக்கு பூச்சாட்டு, அடுத்த செவ்வாய்க்கிழமைக்கு பால்குடம், அடுத்த செவ்வாய்க்கிழமை சாவாரம், அதுக்கடுத்த புதன்கிழமை சக்தி அழைப்பு, கெடா வெட்டு, அக்னி கரகம், பூங்கரகம், தொட்டில் கரும்பு, நாட்களை பெண்கள் அளவு குத்துவாங்க. இது மாதிரி பல தொண்டு தொட்டு நடத்தி வருகிறோம். இது தொண்ணூத்தஞ்சாவது வருஷம் பத்திரிகை. ஆமா, எனக்கு என் மூதாதையர்களையே எடுத்து கொண்டாடினது முப்பது ஆண்டுகள், தொண்ணூத்தஞ்சு ஆண்டுகள் ஆகுது.
நாளைக்கு நாளைக்கு என்ன விசேஷம்?
நாளைக்கு சத்தாபரணம் வானவேடிக்கை நையாண்டி மேளம். இதெல்லாம் நாம டெய்லி அன்னதானங்கிறது வருஷம் பூரா வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி அனைத்து நாட்களும் அன்னதானம் இந்த கோயில நடைபெறும். அதே மாதிரி நவராத்திரியில பத்து நாட்களுக்கும் அன்னதானம் நடைபெறும். பத்து நாட்களும் பத்து விதமான அலங்காரம் செய்து சிவசக்தி, ஆஹ் காளியம்மன், லட்சுமி, சரஸ்வதி மூணு அவதாரம் செய்து பத்தாம் நாள் வந்து சூரசம்ஹாரம் சம்பு சவாரிங்கிற குதிரை வாகனத்துல ஊர்வலம் வந்து இந்த நெசவாளர் காலனி மெயின் ரோட்ல வந்து சூரசம்ஹாரம் வெகு விமர்சையாக நடைபெறும். அது மாலை ஒரு அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு ஒரு ஏழு மணி அளவுல சூரசம்ஹாரம் முடியும். இந்த கோயில்ல அமாவாசை பௌர்ணமி சிறந்த பூஜையாகவும் கர்ப்பிணிகளுக்கு சேர்ந்த பௌர்ணமி பௌர்ணமி பூஜையாகவும் சிறந்து விளங்குது. பக்தர்கள் இதுல வந்து டெய்லி கலந்துக்கிறதுக்கு ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர் வருவாங்க. அன்னதானத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் வருவாங்க. என் பேரு ஏ ஆர் பழனிசாமி. இந்த சக்திகாளியம்மன் கோயில் தலைவர். அது முதலாம் ஆண்டு தலைவர். இதற்கு முன்னாடி இருந்த தலைவர் மறைந்த காரணத்தினால நான் இந்த ஆண்டு தலைவராக இருக்கேன். இந்த கோயிலுக்கு நான் முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக பொருளாளராக இருந்திருக்கேன். இந்த ஆண்டு தான் தலைவர். இதுதான் சிறப்பு. சேலம் தாதாப்பட்டி டோல்கேட், ஆங்கிலேயர் காலத்துல இங்க டோல்கேட் சுங்க வசூலித்ததால திருச்சி டோல்கேட் மாதிரி இங்க ஒரு டோல்கேட். இந்த பகுதிக்கு டோல்கேட்டுங்கிறது தான் உண்மையான பேரு. மருவி தாதாப்பட்டி கேட்டா மாறி போச்சு.
இந்த சுங்கம் வசூலிக்கிறதுக்கு இந்த கோயில் பகுதியில சுங்கத்துக்கு உண்டான அலுவலகமும் இந்த வண்டி வாகனம் நிறுத்துறதுக்கு கிணறும் சுமதாங்க கல்ல இருந்தது இந்த கோயிலுக்கு முன்னாடி. இதெல்லாம் காலம் மாற மாற சுங்கம் இல்லாதனால கிரவுண்டா மாறி போச்சு. கிணறையும் மூடியாச்சு. அது இப்ப கிரவுண்டா கோயில்.
அதெல்லாம் போயிடலாமா? ஏய், போயிடலாமா? ஐயோ, இங்கே போதும். இங்கே தான்.